ஒரு முடிவெட்டும் தொழிலாளி இருந்தால் கூட அவர் என்ன பண்ணுவார்னு சொல்லி பார்த்தோம்னா, காலையில ஃபர்ஸ்ட் கஸ்டமர் வந்த உடனேயே அந்த கத்திரிக்கோலையும் அந்த சீப்பையும் எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டு அவர் ஆரம்பிப்பார் இல்லையா வேலையை. தன்னுடைய கடமையே கண்ணாயிரம் என்று தன்னுடைய கடமையை சரிவர செய்து கொண்டிருந்தாலே அவனுக்கு சர்வ நிச்சயமாக கடவுளுடைய அருள் என்பது கிடைக்கும். எவன் ஒருவன் தன்னுடைய கடமையை தவறாமல் செய்து கொண்டிருக்கிறானோ, தன்னுடைய கடமையிலிருந்து சிறிதும் வழுவாமல் காரியத்தை ஆற்றிக் கொண்டிருக்கிறானோ, சர்வ நிச்சயமாக அவனுக்கு தெய்வத்தினுடைய அருள் என்பது கிடைக்கும். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவன் பூஜை புனஸ்காரங்களை செய்யாமல் கடவுளை வணங்காமல் தன்னுடைய வேலையே கதி என்று இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு கடவுளினுடைய அருள் கிடைக்குமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது கடவுளை அவன் வணங்குவதில்லை, பூஜை புனஸ்காரங்களை செய்வதில்லை, ஆனால் தன்னுடைய வேலையே கதி என்று கிடக்கிறான் என்று சொன்னால், அதாவது அவன் கடமையை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் நிச்சயமாக அவனுக்கு கடவுளினுடைய அருள் என்பது கிடைக்கும். கடமையை செய்வதே kadavul vazhipadu என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சார், அவன் கடவுளை வணங்கலையேன்னு சொன்னா அதே நேரத்திலே அவன் கடவுளை நிந்திக்கவும் இல்லைதானே. எவன் ஒருவன் கடவுளை நிந்திக்கிறானோ, கடவுளை நிந்திக்காமல் அதாவது தன்னுடைய கடமையை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறானோ அவனிடத்திலே தானாகவே கடவுளினுடைய அருள் என்பதும் இருக்கும். பகவான் எப்படி சொல்லியிருப்பார் பகவத்கீதையிலே, கடமையை செய், பலனை எதிர்பாராதே, எல்லா இடத்திலையுமே நான் நீக்கமர நிறைந்திருக்கிறேன்னு சொல்லிட்டார் தானே. ஆக எவன் ஒருவன் தன்னுடைய கடமையை தவறாமல் செய்து கொண்டிருக்கிறானோ, தன்னுடைய கடமையிலிருந்து சிறிதும் வழுவாமல் காரியத்தை ஆற்றிக் கொண்டிருக்கிறானோ, சர்வ நிச்சயமாக அவனுக்கு தெய்வத்தினுடைய அருள் என்பது கிடைக்கும். அதனால்தானே நம்முடைய பெரியவர்கள் இப்படி சொல்லி இருப்பார்கள், செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லிட்டாதானே. work is வர்ஷிப்னு சொல்லிட்டா. செய்யும் தொழிலே தெய்வம் எனும் பொழுது அவன் கடவுளை வணங்காவிட்டாலும் கூட நம்ம இப்படி வேணா புரிஞ்சுக்கலாமே. ஒரு மெக்கானிக் இருக்கார் அப்படின்னு சொன்னா அவர் காலையில வந்த உடனே தன்னுடைய ஷெட்டை திறந்துட்டு அந்த ஸ்க்ரூ டிரைவரையும் அந்த ஸ்பேனரையும் எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டு வேலையை ஆரம்பிப்பார் தெரியுமா. அங்கே அவருக்கு அந்த ஸ்க்ரூ டிரைவரும் அந்த ஸ்பேனரும் தான் கடவுளாகவே இருக்கிறது. ஒரு டிரைவர் இருக்காருன்னு சொன்னா அவர் வந்து பஸ்ஸில் வந்து காலையில அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த ஸ்டீரிங்கை தொட்டு நமஸ்காரம் பண்ணுவார் தெரியுமா. ஒரு வணங்கி விட்டு துவக்குகிறார். அவரை பொறுத்தவரை அந்த ஸ்டீரிங்கும் அந்த பிரேக்கும் அந்த கிளட்சும் தான் அவருக்கு வந்து ஒரு தெய்வமாக இருக்கிறது. இப்படி அவரவருக்கு அவரவர் செய்கின்ற தொழிலே தெய்வமாக இருக்கிறது. ஒரு டைலர் இருக்காருன்னு சொன்னா கூட அவர் வந்த உடனே என்ன பண்ணுவார்னு பார்த்தோம்னா அந்த இன்ச்சு டேப்பையும் அந்த கத்திரிக்கோலையும் எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டு அப்படி வைப்பார் தெரியுமா? இருந்தாலும் அவருக்கு முழுக்க முழுக்க அந்த தையல் மிஷின் தான் தெய்வமாக இருக்கிறது. ஒரு முடிவெட்டும் தொழிலாளி இருந்தால் கூட அவர் என்ன பண்ணுவார்னு சொல்லி பார்த்தோம்னா காலையில ஃபர்ஸ்ட் கஸ்டமர் வந்த உடனேயே அந்த கத்திரிக்கோலையும் அந்த சீப்பையும் எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டு அவர் ஆரம்பிப்பார் இல்லையா வேலையை. அப்படி இருக்கும் பொழுது செய்யும் தொழிலே தெய்வம், இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால தானே ஆயுத பூஜைன்னு ஒரு நாளையே வச்சிருக்கோம் நம்ம. அந்த ஆயுத பூஜை நாளிலே அவரவர்கள் தாங்கள் உபயோகப்படுத்துகின்ற அந்த உபய உபகரணங்களையே, அந்த என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த உபகரணங்களையே தெய்வமாகவே வணங்குகிறார்கள் தானே. இப்படித்தான் நம்முடைய சாஸ்திரமும் வலியுறுத்துகிறது. அதாவது kadavul vazhipadu என்பதை வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் செய்ய வேண்டும். ஒரு ஆண்மகனானவன் உத்தியோகம் புருஷ லட்சணம் என்று சொல்லிவிட்டது. அவன் தன்னுடைய உத்தியோகத்திலே கவனம் செலுத்த வேண்டும், அவன் தன்னுடைய கடமையிலே கவனம் செலுத்த வேண்டும். கடமையே கண்ணாயிரம் என்று இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த கண்ணனுடைய அருள் என்பது சர்வ நிச்சயமாக கிடைக்கும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படியே அதனால work is வர்ஷிப்னே சொல்லிட்டா இல்லையா. அதே நேரத்திலே அவர்கள் கடவுளை நிந்தனை செய்யக்கூடாது. நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், இதுல கடவுளுடைய அருள் எங்கேருந்து வந்தது என்று அந்த யோசனை என்பது வந்துவிடக்கூடாது. அதாவது நாம் சரிவர இயங்கிக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய கடமையை நாம் சரிவர செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னாலே அங்கே கடவுளினுடைய அருள் இருந்தால்தான் அதையும் நாம் சரிவர செய்ய முடியும், நம்முடைய கரங்களை இயக்க முடியும், நம்முடைய கை கால்களை இயக்க முடியும். நாம் கடமையை சரிவர செய்து கொண்டிருப்பதற்கான காரணமே அந்த கடவுள்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த நேயருக்கு நாம் நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒருவன் தனியாக பூஜை புனஸ்காரங்களை செய்யாவிட்டாலும், கடவுளை தனியாக நேரம் எடுத்துக்கொண்டு வணங்காவிட்டாலும், தன்னுடைய கடமையே கண்ணாயிரம் என்று தன்னுடைய கடமையை சரிவரச் செய்து கொண்டிருந்தாலே அவனுக்கு சர்வ நிச்சயமாக கடவுளுடைய அருள் என்பது கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.